Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இதில் ஸ்ரீசக்தி லாட்ரியில் எஸ்எஸ் நானூற்றி இருபத்தி எட்டாவது குழுக்கள் நண்பர்களே. நம்ம இது பார்க்குறதுக்கு முன்னாடி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்கன்னா முப்பத் முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது எழுநூற்றி எழுபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம டெய்லியுமே பண்ணுற ஒரு விஷயம்தான், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ரெண்டு விஷயம் தான். ஒன்று, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிளான்ஸ் என்ன கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஏழு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னாக்க மூணு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சக்ஸஸ்ஃபுல் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழோட டாமினேஷன், நான் முன்னாடியே சொன்ன ஒரு விஷயம் தான், முப்பத்தி ஏழோட டாமினேஷன் அழகாக வின் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏழு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் கனெக்டிங் நம்பர் தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்டிங் நம்பர் நம்ம வந்து டபுள் நைன் வந்து டபுள்ஸில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூணு ஏழு வந்து டபுள்ஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் கொடுத்துருக்கோம். முப்பத்தி ஏழுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசியில் நம்ம வின் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முப்பத்தி ஏழு லாஸ்ட்டாக நான் கொடுத்தேன் பிசிக்கு. முப்பத்தேழு பாக்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக கொடுத்துருக்கிற நம்பர் வந்து அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. நம்ம கேரண்டி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. இதே மாதிரி தான் நான் சொன்னது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷினில் வர கால்குலேஷன் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாடுலேஷன் வந் பண்ணால் தான் நம்மளால் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு கண்டிஷன்ஸ் இருக்குது. அது அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுலேயும் வந்து பார்க்கலாம். அதில் அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஏழு வரதுக்குண்டான பாசிபிலிட்டி சொல்லியிருந்தோம். ஏழு அழகாக பாஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட ஓவராலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லியுமே வந்து நைன்ட்டி பர்சன்ட் டென் பர்சன்ட் வந்து ரிசல்ட் கொடுத்துட்டு தான் இருக்கும். அதனால் வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அடுத்து வந்து வேறு நம்ம கமெண்ட்ஸில் என்ன நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கருப்பு குப்புசாமி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் எட்டு கொடுத்துருக்கார். சிவசுகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் ஐம்பது எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூணாக இருந்தாலும் எழுபத்தி மூணாக இருந்தாலும் அளவு பாஸ் ஆகிருக்கும். முப்பத்தி ஏழு தான் பாஸ் ஆகிருந்திருக்கும். அதே மாதிரி செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆல் போர்டில் கொடுத்துருக்காரு, அழகாக பாஸ் ஆகிருக்கு. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு கொடுத்துருக்காங்க. ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணு போர்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு இருபத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. கார்த்திகன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் பூஜ்ஜியம் கொடுத்துருக்கார். ஸ்வேதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு கொடுத்துருக்காருங்க. சிவகுமார் சிவா டெய்லியுமே நல்ல ரிசல்ட் கொடுக்குறவர் தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரல இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஒரு கெஸிங் தான் அது. மேகலா சீனிவாசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு பூஜ்ஜியம் ஆறு கொடுத்துருக்காங்க. முஜீப் வந்து பார்த்தீங்கன்னா ஆறும் ஏழும் கொடுத்துருக்காங்க. ஏழு பாஸ் ஆகிருக்கு அழகாக. அதே மாதிரி ஜெயசீலன் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஏழு கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பர், நல்ல ஒரு கமெண்ட் தான் அது. இதே இது முந்நூற்றி எழுபத்தி ஏழாயிரம் பாக்ஸாக இருந்தால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான்.
கதிர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி பதினெட்டு. பாப்பு அணு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூ ஐம்பத் அஞ்சு எட்டு அஞ்சு வந்து ஆல் போர்டு கொடுத்துருக்காங்க. எட்நூற்றி நாற்பத்தொம்போது கொடுத்துருக்காங்க. கீர்த்தி மதியழகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி முப்பத்தி ஒன்று போர்டில் மூணு பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி அறுபத்தி ஒன்றும் கொடுத்துருக்காங்க. பாலாட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று கொடுத்துருக்கார். வேதியப் வெடியப்பன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி மூணு தொண்ணூற்றி மூணு கொடுத்துருக்காருங்க. மூணு அழகாக பாஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் சூப்பர். சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூறு. வாசு காட் கதிர்வேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இரநூத்தி நாற்பத்தாறு இரநூத்தி நாற்பது கொடுத்துருக்கார். திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஏழு எட்டு ஆல் போர்டில் கொடுத்துருக்காங்க. எட்டு ஏழு அழகாக பாஸ் ஆகிருக்கு. பாலாஜி பவித்ரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எண்பத்தெட்டு இரநூத்தி எண்பத்தஞ்சு இரநூத்தி எண்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. ரவி ரவீந்தர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு கொடுத்துருக்காரு. கௌதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐ ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காருங்க. ஏழு பாஸ் ஆயிருக்கு. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணோட டாமினேஷன் கொடுத்துருக்காருங்க. சூப்பர், நல்ல ஒரு கெஸிங் தான் கொடுத்துருக்காரு. எழுபத்தி மூணு எண்பத்தி நாலு நம்பர் கொடுத்துருக்காரு. அதுமாதிரி கோயாமணி சார் வந்து சூப்பர். உண்மையாலுமே இவரோட கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் போட சொல்லி கேட்டுருக்காங்க. நல்ல ஒரு கமெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. சூப்பர். உங்கள் கமெண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சான்சஸ் வந்து பக்காவாக வந்துட்டுருக்கு. ஏ போர்ட்லேயும் முப்பத்தி ஏழு, பி போர்ட்லேயும் முப்பத்தி ஏழு, சி போர்ட்லேயும் முப்பத்தி ஏழு கொடுத்துருக்கு. மூணு ஏழும் கொடுத்துருக்கீங்க. மூணு ஏழோட டாமினேஷன் சூப்பராக பாஸ் ஆயிருக்குங்க. சூப்பர். உண்மையாலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான். சூப்பர். Thanks Koyamani sir. Murugan வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அஞ்சு கொடுத்துருக்காங்க. அறுநூற்றி அஞ்சு. குமார் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் செவன் யூஸ் பண்ணியிருக்காரு. Double seven zero five use பண்ணியிருக்கார். அசோக் அம்மு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி எண்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. ஏழு பாஸ் ஆயிருக்கு. சபீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி நாலு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. இங்கே எட்டு மூணு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டாமினேஷனில் கொடுத்துருக்கார். சூப்பர். அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது நாலு ஆறு எட்டு ஆறு நாலு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கெஸிங் தான் அது. ரெங்கநாயகி ராணி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணு வந்து பார்த்தீங்கன்னா பி சி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பர். குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டு எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு கொடுத்துருக்காருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு அழகாக. ஸ்ரீனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பதினாலு. சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஒன்பது மூணு பாஸ் ஆகிருக்கு. பூவரசன் வந்து பூவரசன் விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சி போர்டு வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சி வந்து வின்னிங் சூப்பர். தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எழுநூற்றி நாற்பத்தி எட்டு ஏழு ஏ போர்டு வின்னிங். கருப்பையா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி முப்பது கொடுத்துருக்காங்க. எழுநூத் ஏ நானூற்றி எழுபது அறுநூற்றி நாற்பது கொடுத்துருக்கார். ஏழு இங்கே வந்து பாஸ் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நம்பரில் மூணு பாஸ் ஆகிருக்கு. செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு அழகாக ஆல் போர்டில் வந்து மூணு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மூணு வின் ஆயிருக்கு. ராமச்சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. Thanks friends, thanks for your comments. நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்பவே நன்றி. சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதை விட மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதாவது ஸ்ரீசக்தியோடது நானூற்றி இருபத்தி எட்டாவது குழுக்களில் என்ன நம்பர் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் எட்டுக்கும் மூணுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழும் நாலும் வர்றதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது எட்டு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதில் வந்து பவர் நம்பர்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் கொடுத்துருக்க கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னாக்க மோஸ்ட்லி பவர் நம்பரில் நம்ம கொடுக்குற நம்பர் எல்லாமே பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க பவர் நம்பருக்கு. அதில் ஒன்றும் ஆறும் வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒன்றையும் ஆறையும் கண்டிப்பாக மிக்சிங்கில் யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏபிசி நம்பர்ஸ் தெரியும், ஏபிசி நம்பர்ஸ் உங்களுக்கு தெரிகிற வர நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கு வழக்கில் மிஷின் லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் ரிசல்ட்டுகள்லாம் அனலைஸ் அனலைஸ் பண்ணி தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச நம்பர் வந்து நான் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா A B C numbers three digit mixing. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்டகரி தான் வந்துட்டு மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. முத்துகன் சார் வந்து கூடிய சீக்கிரம் வீடியோ போடுவார். அவர் கொஞ்சம் ஒர்க் பேர்டனால் வந்து போடாமல் இருக்காங்க. இருந்தாலும் கண்டிப்பாக வீடியோ போடுவார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா three digit A B C numbers three digit மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது முந்நூற்றி நாற்பத்தி எட்டு ஏழ்நூற்றி நாற்பது நான் சாரி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எட்நூற்றி நாற்பத்தி எட்டு நானூற்றி தொண்ணூற்றி மூணு நூற்றி எழுபத்தி அஞ்சு ஐநூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி எட்டு பூஜ்ஜியம் அறுபத்தி ஒன்பதுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் மட்டும்தான். ஸோ இதில் எந்த நம்பர் நீங்கள் செலக்ட் பண்ணாலும் அந்த நம்பர் பாக்ஸாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக டிக் வைக்கணும் தான். ஏழு எட்டோட காம்பினேஷன், ஒன்பதோட காம்பினேஷன், அஞ்சு ரெண்டோட காம்பினேஷன், இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் வந்து வா வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கத்தில் டிக் வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரியுற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். இது நண்பர்கள் கேட்டுக்கிட்ட காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் மட்டும் தான் என்னோட கால்குலேஷனில் நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா A B C numbers A B C A B B C A C நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் நம்மளோட ட்ரிக்கில் வர கால்குலேஷன் நம்பர் தான். இது வந்து நின்றுச்சுன்னா இந்த மாதிரி வரும்னு சொல்லிட்டு உள்ள ட்ரிக்கு தான் அது. இந்த ட்ரிக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்குள்ளே அமையறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. இதில் இன்றைக்கி ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு முப்பத்தி நாலு தொண்ணூற்றி எட்டு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது இருபத்தி மூணு பதினஞ்சு எழுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி மூணு எழுபத்தி ஒன்பதுங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை பாக்ஸில் யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. அதாவது இது என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் உங்களுக்கு கொடுத்துட்டேன், உங்களோட கணக்கில் இருக்கிற நம்பர் எனக்கு கொடுக்குறது மட்டும் இல்லைங்க, எனக்கு கொடுக்குறதுனா உங்கள் நண்பர்களுக்கு கொடுக்குறது தான். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே பார்த்துட்டு கண்டிப்பாக அதில் வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்க முடியும், எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எட்டு நாலோட டாமினேஷன் வரக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறனால எனக்கு பிடிச்ச நம்பர் அந்த நம்பர் கொடுத்துருங்க. உங்களுக்கு பிடிச்ச நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்து அதே மாதிரி தான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரண்டி நம்பர். ஸோ அதனால் கேரண்டி நம்பர் அட்லீஸ்ட் கேரண்டியாவது இருந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சந்தோஷப்படலாம். அப்படிங்கிறனால அஞ்சு ரெண்டோட டாமினேஷன், எட்டு ஒன்பதோட காம்பினேஷன், ரெண்டு மூணோட காம்பினேஷன் வர்றதுக்கும், ஏழு எட்டு ஏழோட காம்பினேஷன், இந்த மாதிரி காம்பினேஷன், ஏழு அஞ்சோட காம்பினேஷன், இந்த மாதிரி காம்பினேஷன் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த காம்பினேஷனில் உங்களுக்கு இந்த காம்பினேஷன் வரும்னு சொன்னால் எஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்ச நம்பர் இதுலேருந்து செலக்ட் பண்ணி அந்த நம்பர் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. இல்லைன்னு சொல்லிட்டாக்க நோ சொல்லிவிட்டு என்னோடய கணக்குல இல்லை, உங்களோட கணக்குல உங்கள் நம்பர் அந்த நம்பர் இல்லைன்னு சொல்லிட்டா நோ கொடுத்துட்டு உங்கள் கணக்குல இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் செலக்ட் பண்ணியிருக்க ஒரு மூணு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஐநூற்றி இருபத்தி மூணு நண்பர்களே. ஸோ இது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்குல இருக்கிற நம்பர் மட்டும்தான். உங்களோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன எதுக்குன்னு சொன்ன பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கடந்த வார ரிசல்ட்டையும் இந்த வார ரிசல்ட்டையும் அனலைஸ் பண்ணி தான் நம்ம போட்டிருக்கோம். இதில் ரொம்ப இம்பார்ட்டன்டானு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு பூஜ்ஜியம் முப்பத்தி எட்டுங்கிற ஒரு நம்பர் வரதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் நம்பராக எடுத்துக்கலாம். மூணு பூஜ்ஜியம் எட்டோட டாமினேஷன் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இது ஸ்பெஷல் நம்பராக எடுத்துக்கலாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எட்டு அஞ்சு ஏழு மூணு வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு வர்ற ஆல் போர்டு நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். அடுத்து மறக்காமல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ல இருந்தால் நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியுது. அதனால் நல்லா கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதோட கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கிடச்சிருக்க நம்பர் நானூற்றி எண்பத்தி எட்டு, நூற்றி முப்பத்தி எட்டு, எட்நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா டபுள்ஸ் நம்பர்ஸில் இன்றைக்கி எட்டும் நாலும் ஆப்ஷனாக கொடுத்துருக்கேன். எட்டு நாலு வரதுக்கான வாய்ப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ் படி வர வர வாய்ப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு தெரிஞ்ச இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன வரும்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க நண்பர்களே.
அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கணக்குல இந்த நம்பர் இருந்ததுன்னா நமக்கு மறக்காமல் கமெண்ட் போட நண்பர்களே. அது மட்டும் இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு best of luck for alls அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Motho T V. Thank you friends, bye bye friends.